Welcome to professional farmer. Tenkasi மாவட்டத்திலிருந்து சரவணன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறதுனா களைக்கொல்லி. போன வீடியோவில் போட்டதும் மருந்தடிக்க வீடியோ போடணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சப்னு ஒரு மருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புல்லும் பட்டுப்போம் கொலையை பட்டுப்போம். மருந்து அடிக்க முன்னாடி முதல்ல மாஸ்க் போட்டுட்டுங்க, அப்போ தான் சேஃப்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12 லிட்டர் can இருக்குது. இந்த 12 லிட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா 3-4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு மருந்து நிறைய பேருக்கு எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு தெரியல, அது இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அளவுபடி எடுத்து 20 ml மேலேயும் போயிடக்கூடாது கீழேயும் போயிடக்கூடாது, கரெக்டாக 20 ml எடுத்து கேனில் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது செய்யறதுக்கு முன்னாடி can close போடணும்னு நான் போடலை, அது நீங்கள் முக்கியமாக போட்டுடுங்க. நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி வந்துடும். இதனால் நல்லா தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிருங்க. இதில் வந்து 16 லிட்டர் can இருக்குது. அது வந்து கடையில் கட்டிவிடுங்க எப்படி ஊற்றணுன்ட்டு. நான் வந்து 12 லிட்டர் can வச்சுருக்கனால என்னால் இதுதான் சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மருந்தடிக்க வீடியோ எப்படின்னு காமிக்க உங்களுக்கு ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா புல் வந்து நல்லா குளிர் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்களா, வேகமாக இருக்குது. நல்லா புல் நனைஞ்சால் மட்டும் தான் அந்த புல் போடும். இதே மாதிரி நிறைய பார்க்க நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான் வந்துட்டு ஆள் கொடுத்துருங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ எல்லாமே நான் வந்துடும். விவசாயத்தை பற்றி எல்லாமே டிப்ஸ்லாம் தெரியும். வேறு டவுட்னு கமெண்ட்டில் கேளுங்க.